Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரிசி பருப்புலாம் ஊற வச்சு அதிக நேரம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலை நேரத்துலையும் நைட்டு டின்னருக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே பழுத்த தக்காளி ஒன்று பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. திரி திரியாக தெரியாமல் இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. பச்சரிசி மாவு, புழுங்கலரிசி மாவு எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பும் அரை டீஸ்பூன் ஓமம் கையில் கொஞ்சம் கசக்கிட்டு சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து மாவோட ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெங்காயம் கேரட் விழுதை சேர்த்துக்கங்க. வெங்காயம் கேரட் தக்காளி அரைச்சோல்ல அந்த விழுதை அப்படியே சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜாரில் நல்லா அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கொஞ்சம் திக்கான பேட்டராக கலந்துக்கங்க. இது மாதிரி விஸ்காவில் கலந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், கட்டிப்படாது. கடலை மாவு சேர்த்து கரைக்கிறப்ப பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நல்லா கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கே கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கரண்டி எடுத்து மாவை நல்லா கலந்துட்டு இந்த மாவை அப்படியே அடையாக சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா துணியால் தொடச்சி எடுத்துருங்க. தவா நல்லா சூடானதும் இதில் ஒன்றரை கரண்டி அளவு மாவை ஊற்றி நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக தீத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாவே தீத்திக்கங்க. தீத்தவும் ஈஸியாக தான் வரும். கொஞ்சமாக சுற்றிரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்ததும் எடுத்துடுங்க. நல்ல மணமான ஹெல்த்தியான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த இன்ஸ்டண்ட்டான அடை ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி சுட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது கூட சிம்பிளான தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.